அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதனால் தமிழகம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் சூழலில் அவற்றை மீறும் வகையில் சில கட்சிகள் நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நேற்று தேனி மாவட்டம் கம்பத்தில் சுபா டிராவல்ஸ் என்ற தனியார் டிராவல்ஸ் நிறுவனத்தின் அலுவலகத்தில் பண்டல் பண்டலாக இரட்டை இலை சின்னம் பதித்த சேலைகள் இருப்பதாக தேர்தல் பறக்கும் படைக்கு அதிரடி தகவல் கிடைத்தது. அதையடுத்து அங்கு சென்று சோதனை நடத்திய அதிகாரிகள் மற்றும் போலீஸ் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் பண்டல்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த இரட்டை இலை சின்னம் பதித்த சேலைகளை பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் அதே சின்னம் பதித்த சேலைகளை துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் தம்பி ஓ ராஜா பொதுமக்களுக்கு வழங்குவது போன்ற படங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோக ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் குமார் பிரச்சாரத்துக்கு செல்லும் போது அவரை வரவேற்று ஆரத்தி எடுத்தால் ஐநூறு ரூபாய் கொடுப்பதாகவும் கூறப்படுகிறது. இதை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநில தேர்தல் அலுவலரும் கண்டுகொள்கிறார்களா, கண்டும் காணாது இருக்கிறார்களா என தெரியவில்லை என்று புலம்புகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக வீட்டில் இருக்க துரைமுருகன் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐடி ரைடு நடந்தது. அது வந்து ஒரு வாரமாக ரொம்ப பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அவங்கக்கிட்ட இருந்தும் ஐடி ரைடு மூலமாக சில தகவல்கள், சில ஆவணங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா சில பணங்களும் கிடைச்சிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. இது போல் பார்த்தீங்கன்னா பல குற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இது குறித்து துரைமுருகன் அவர்கள் கூறும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆளுங்கட்சியோட சதி, அவங்க வேணும்னே வந்து எங்ககிட்ட வந்து ஐடி ரைடு பண்ணுறாங்க, அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சிருக்கிற ஒரே காரணத்தினால அவங்க வேணும்னே ஐடி ரைடு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்சாண்டி வேலைலாம் எங்ககிட்ட ஆகாது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆளுங்கட்சி அவங்கக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்குது, அதை அவங்களால போய் அங்கே ரைடு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது போல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சில ஆவணங்கள் மட்டும்தான் சிலருக்கு கிடைச்சிருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா பறக்கும் படையினரால், அதாவது ரோட்டில் யார் யாரெல்லாம் காரில் பணம் கொண்டு போயிருக்காங்களோ அவங்கள மற்றும் அது மட்டும் இல்லாமல் ரகசிய தகவல் மூலமாக அதிரடி வேட்டை நடத்துறதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு கோடி வந்து கிடைச்சதா தகவல் வெளியே இருக்குது. வந்து தேர்தல் ஆணையம் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் எத்தனையோ பேர் வந்து கணக்கில் வராத பணம் வந்து இன்னும் கூட வெளியே வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் வந்து வெளியே இருக்குன்னே சொல்லலாம். மேலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை இது போல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால பணப்பட்டுவாடா செய்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சில சமூக ஆர்வலர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. பறக்கும் படையினரும் பார்த்தீங்கன்னா எங்கே ரகசிய தகவல் கிடைச்சாலும் அவங்க உடனே போய் அங்கே வந்து அதிரடி வேட்டையை தொடங்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் திமுகவோட கூட்டணி வச்சிருக்க திருமாவளவன் அவர்கள் அவங்களோட அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலிருந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா ஐடி ரைடு நடந்துட்டு தான் இருக்குது. அங்கேயும் சில முக்கிய ஆவணங்கள் கிடைச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா தேர்தல் பறக்கும் படையினரும் அதிரடி வேட்டையில் இறங்கியிருக்காங்க. ஸோ இனிமே தான் ரொம்பவே சூடு பிடிக்கும் அவங்க வேட்டையும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க தான் வந்து மக்களுக்கு வந்து பணம் கொடுக்க அவங்க முயற்சி செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அப்படி அதை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் வந்து அங்கங்கே ஐடி ரைடு நடத்திட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.